J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம பேச எடுத்துக்கிட்டது பொது இதுதான், அதாவது மருத்துவ செலவை குறைப்பது எவ்வாறு. உங்களுக்கு வந்து மருத்துவத்துக்கு வந்து செலவே பண்ணாம நீங்க ஆரோக்கியமா வாழ்றது எப்படிங்கிறத வந்து சொல்லித்தரேன். இதுக்கு வந்து முதல் இது வந்து ஆழ்ந்த நித்திரை, அதாவது ரொம்ப அன்டிஸ்டர்ப்டு டீப் ஸ்லீப். இது வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசியங்க. ஒவ்வொரு ஏஜுக்கும் வந்து ஸ்லீப் வந்து டைமிங் வந்து வித்தியாசம் ஆகும். சிறு குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்கள்லாம் பதினாறுல இருந்து பதினெட்டு மணி நேரம் தூங்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்து ரெண்டு வயது ஆன பிறகு பன்னிரெண்டு மணி நேரம் தூங்கினா போதும். அதுவே நாலு வயது ஆறு வயது ஆகும்போது வந்து எட்டுல இருந்து பத்து மணி நேரம் வரையும் தூங்கணும். அதுக்கப்புறம் வந்து வளர வளர ஸ்கூல் போயிடுச்சுனாலே ஆறு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரம் வரையும் தூங்கினா போதும். அடல்ட்டுக்கு வந்து அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் தூங்கினா போதுங்க. அன்டிஸ்டர்ப்டு டீப் ஸ்லீப் வந்து வேணுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க, அத்தியாவசியம். தூக்கம் வந்து ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆம், தூக்கம் வந்து கண்டிப்பா முக்கியம். ஏன்னா தூக்கத்துல தான் நம்மளுடைய ரெஸ்பிரேஷன், சர்க்குலேஷன், பல்ஸ் ரேட் எல்லாமே வந்து கொஞ்சம் தன்னை வந்து குறைச்சிக்கிட்டு அது கொஞ்சம் வந்து தன்னை தளர்த்திக்கிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அதனால வந்து அடுத்த நாளுக்கான இதை வந்து அது வந்து இது பண்ணிக்கணும். இப்போ உள்ள ஃபாஸ்ட் உலகத்துல வந்து ரொம்ப வேகமா போற உலகத்துல எல்லாமே ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகுறது எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்லீப்ல தாங்க ஃபர்ஸ்ட் டிஸ்டர்பன்ஸ் வரும். முதல்ல வந்து தூக்கம் வந்து அவங்க டைம் வந்து ரொம்ப குறைச்சி இது பண்ணுவாங்க. டைம் குறைச்சி, அதாவது ரொம்ப லேட்டா தூங்குறது, அதிகாலையில் இது பண்றது, அந்த தூக்கம் வந்து ஒரு ஷெட்யூலா இல்லாம கண்ட நேரம் தூங்குறது, அந்த மாதிரிலாம் வரும்பொழுதுதான் அவங்களுக்கு வந்து டென்ஷன் வர்றது எல்லாமே வந்து ஒரு பேசிக் இதே வந்து ஆல்டர் ஆகும். அந்த மாதிரி இல்லாம அவங்க வந்து நல்ல ஒரு டீப் ஸ்லீப், ஒரு ஷெட்யூலா வந்து இந்த மாதிரி இத்தனை மணில இருந்து இத்தனை மணி வரையிலும் தூங்கணும் அப்படிங்கறத ஒரு ஷெட்யூல் போட்டு அதை கரெக்டா ப்ராப்பரா ஃபாலோ பண்ணாங்கனாலே நிச்சயம் வந்து அவங்க வந்து they can live a hale and healthy life. இதனால என்னோட தூக்கத்துக்கு போய் மேடம் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் தராங்களேன்னு நினைக்காதீங்க. தூக்கம் is a must, அதுவும் அன்டிஸ்டர்ப்டு டீப் ஸ்லீப். ரெண்டாவது வந்து exercise. Exercise வந்து வயசுக்கு தக்கன வேரி ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தங்களுடைய வேலை முறைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களோட ஒர்க்கு. இப்போ செடன்டரி ஒர்க்கர்னா நிறையவே வேலை செய்யணும். ரொம்ப வேலை செய்யறவங்க இப்போ மேசன் அந்த மாதிரி இந்த கொத்தனார் வேலை அந்த மாதிரி இது காட்டு வேலை செய்யறவங்கன்னா அவங்களுக்கு உழைப்பே வந்து வேலையா இதாயிடும், ஒரு பயிற்சி மாதிரி ஆயிடும். அதனால அவங்கெல்லாம் கொஞ்ச நேரம் இது பண்ணா போதும். ஆனா அந்த உட்காந்துட்டே தேய்ப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சிஸ்டம் முன்னாடி உட்காந்துட்டே வேலை செய்யறவங்க ஃபுல் டைமும் உட்காந்தே வேலை, அவங்களுக்கு தான் வந்து எக்ஸசைஸ்ங்கிற பேர்ல வந்து நிறைய நேரம் வந்து அவங்க பிளான் பண்ணி வேலை செய்யணும். ஃபர்ஸ்ட் வந்து யங் ஏஜ்ல வந்து running, ஜாகிங், cycling, swiming இந்த நாலு வந்து அவங்க இது பண்ணிக்கலாம். அந்த நாலு வந்து எப்படிங்கறத வந்து நீங்க பிளான் பண்ணுங்க. அதாவது இது வந்து தினசரி போக வந்து வாய்ப்பு இருக்காது ஸ்விம்மிங்லாம். ஸோ என்ன பண்ணணும்னா ஒரு வாரத்துல வந்து ஒரு ஆறு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரம் ஸ்விம்மிங் அப்படின்னா நீங்க ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள்ல ஒரு three hours four hours plan பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க வந்து பிளான் பண்ணணும். அதே மாதிரி cycling வந்து காலையில இருபது நிமிடம், சாயந்தரம் இருபது நிமிஷம் cycling வந்து வெரி குட் எக்ஸசைஸ்ங்க. குழந்தைங்களை வந்து சைக்கிள் பண்றதுக்கு வந்து நீங்க நிச்சயம் அலோவ் பண்ணுங்க. அங்கே விழுந்துடாத, இங்க விழுந்துடாத, காயப்பட்டுறாத அப்படின்லாம் சொல்லாம காயம் படாம நல்லபடியா ஓட்ட கத்து கொடுங்க. முதல்ல வந்து உங்களோட சூப்பர்விஷன்ல சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் அவன் நல்லா லேர்ன் பண்ண பிறகு கரெக்டா வந்து ரூல் வந்து ஃபாலோ பண்ணி ஓரமா போகணும் அப்படிங்கிற சில கருத்துக்களை சொல்லி அவங்கள வந்து சைக்கிள் விடுறதுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுங்க. Don't discourage them. Cycle விடுறது வந்து ரொம்ப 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 நல்ல exersise. ஸோ கண்டிப்பா வந்து சைக்கிள் இது பண்றது வந்து இது பண்ணுங்க. அடுத்து வந்து சிறு குழந்தையா இருந்தால் running. முன்னாடிலாம் வந்து ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க, கள்ளம் போலீஸு, திருடன் விளையாட்டு, ஓடி ஒளியிறது அப்படிங்கிற விளையாட்டுலாம். இப்போல்லாம் அந்த விளையாட்டுனா என்ன, ஹைட் அண்ட் சீக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அதை வந்து கரெக்டாக ஹைட் பண்ணி சீக் பண்ணி அது பண்ணுற மாதிரி வேலையெல்லாம் இடமும் இல்லை, அவ்வளோ தூரம் வந்து பிள்ளைங்க ஓடி விளையாடுறதும் இல்லை. ஸோ அந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. தினசரி விளையாடுனாலும் சனி ஞாயிறு ஸ்கூல் லீவ் இருக்கு இல்லையா, அந்த நாட்கள்லையாவது அந்த பிள்ளைங்க வந்து ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஓடி ஆடி விளையாடுற மாதிரிக்கு நீங்கள் ஒரு ஏற்பாடு பண்ணி, இப்போ வந்து சிட்டிஸ்லலாம் போயிட்டோன்னா பார்க் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்க்கில் வந்து ஓடி ஆடி விளையாட விடுங்க. ஸ்விங்கில் ஏறி இறங்குறது, சறுக்கு விளையாடுறது, அந்த மாதிரி இது வந்து கண்டி கண்டிப்பாக வந்து இது பண்ணுங்க. சரியா? கண்டிப்பாக வந்து ஓடி விளையாடணும், ஓடி விளையாடணும், ஓடி விளையாடணும். பாரதியே சொல்லியிருக்காரு, ஓடி விளையாடு பாப்பா. அதே மாதிரி ஓடி விளையாடணுங்க. ஓட்டம் தான் நல்லா இதாகும், அந்த ரத்த ஓட்டம் எல்லாத்தையுமே வந்து சீர் பண்ணும். ஸோ அதனால வந்து அதில் வந்து கொஞ்சம் இது பண்ணுங்க. கொஞ்சம் வயசான பிறகு வாக்கிங், ஸ்விம்மிங் வந்து ஸ்விம்மிங் cycling வந்து எந்த ஏஜ்லையும் பண்ணலாம். பட் வயசான பிறகு ரன்னிங்கை விட வாக்கிங் வந்து walking is best. Thirty minutes morning, thirty minutes evening. முடியாதவங்க இருபது நிமிஷமா மினிமம் வந்து வச்சுக்கிடணும். ஸோ ரெண்டு நேரமே பண்ணணுங்க. ஈவினிங் அந்த மாதிரி வாக்கிங் வாக்கிங் போகிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு இது. So walking exercise. சாப்பாடு வந்து அளவை வந்து குறைக்கணுமே தவிர சாப்பிடாம பட்டினியா இருக்கவே கூடாது. அதுலேயும் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்றதெல்லாம் கண்டிப்பா பண்ணாதீங்க. சாப்பிடுங்க, அளவை குறைச்சி சாப்பிடுங்க, ஹெல்த்தி டயட்டை சாப்பிடுங்க. ஹெல்த்தி டயட்னா என்னன்னா high protein, medium carbohydrate, less fat. Fat தாங்க. ஆயிலை குறைத்தால் ஆயுளை கூட்டலாம், ஆயிலை குறைத்தால் மருத்துவ செலவை குறைக்கலாம். இதெல்லாம் வந்து புது வார்த்தைகள் நீங்களா வச்சுக்கலாம். எண்ணெயை தாங்க குறைக்கணும். எண்ணெயை வந்து வாழ்க்கையில, ஆனா இப்ப இருக்க மக்களுக்கு வந்து எல்லாமே பொரிச்சு சாப்பிட்றது தான் விரும்புறாங்க. அந்த அளவுக்கு வந்து டங்கை வந்து டியூன் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அந்த பொரிக்கிறது, ஃப்ரை பண்றது, இதெல்லாம் வந்து முடிந்த அளவு குறைத்து கொள்ளுங்கள், இல்லைன்னா தவிர்த்து விடுங்கள். அந்த மாதிரி இது பண்ணாலே பாதி வந்து உங்களோட மருத்துவ செலவு குறைஞ்சிரும். சரியா? அடுத்து இப்போ இந்த ரீஃபைன்டு சுகர் இருக்கு இல்லையா, பியூர் சுகர், சீனி, அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு பனை வெல்லம், கருப்பட்டி, ஜாகரி, நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்கல்ல, இதை பூரா கொண்டு வாங்க. சிறு தானியத்தை கொண்டு வாங்க. சிறு தானியம் உள்ள வந்தாலே உங்களுக்கு உணவு முறையில நல்ல ஒரு ஹெல்த்தி இது இருக்கும். மருத்துவ செலவு கம்ப்ளீட்டா குறையும். முதல்ல வந்து தூக்கம், ரெண்டாவது வந்து exercise, யோகா exercise பண்ணிட்டு அடுத்து யோகாவும் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து உணவு முறை. உணவு முறையில வந்து கண்டிப்பாக பயறு வகைகள் வர வேண்டும். சிறுதானியம் உணவுக்குள்ள வரணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அரிசியே இல்லாம கோதுமை, கேப்பை, குதிரைவெளி அந்த மாதிரி இதெல்லாம் அரிசி வந்து கொண்டு வந்து அதை அரிசியா இது பண்ணலாம், மாவா இது பண்ணி அதை தோசைக்கு இது பண்ணலாம். எல்லா இதையுமே வந்து நவதானியன்ற மாதிரி எல்லா தானியமும் வறுத்து அதை மாவு மாதிரி பண்ணி அன்னன்னைக்கு உளுந்தை மட்டும் ஊற போட்டு அடிச்சு அதோட இந்த மாவை கலந்து தோசையா ஊத்தி கொடுக்கலாம். அப்புறம் வந்து கீரை வகைகள் உணவுல வந்து முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை எல்லாம் லேசாவே அந்த தோசை மேல தூவிட்டு முருங்கைக்கீரை தோசை மாதிரி இது பண்ணி கொடுக்கலாம். பிள்ளைங்க வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் மாறுபட்ட டேஸ்ட் விரும்புங்க. ஒரே நாள் ஒரே டியூனா இருந்தாலே அதுக்கு வந்து சாப்பாடை வந்து குறைக்க ஆரம்பிச்சிடும்.
ஸோ நீங்களே கொஞ்சம் விதவிதமாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். இருக்கிறத வச்சு கொஞ்சம் மாற்றி மாற்றி யோசித்து இது பண்ணிங்கனாலே போதும். அடுத்து வந்து life style modification. Life style modification plays a main ரோலுங்க. ஏன்னா ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம். இதுதாங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அதாவது வாழ்க்கையில் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் வந்து நீங்கள் எந்த இதை வந்து நம்ம முதல்ல முக்கியத்துவம் தரணும். இந்த ஆடம்பரத்துக்கு முக்கியத்துவம் தர ஆரம்பிச்ச பிறகுதாங்க மக்கள் வந்து ஹெல்த்துக்கு வந்து இம்பார்ட்டன்ஸே விட்டாங்க. ஆடம்பரம் வந்து என்னைக்குமே வந்து இது பண்ணாது, சரியா? நீங்கள் வந்து அத்தியாவசிய தேவைகள்னு இருக்கணும். அதாவது ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் எப்போவுமே கால்குலேட் பண்ணணும். முதல்ல வந்த உடனே உங்களுக்கு வந்து பட்ஜெட் போடும் பொழுது ப்ரையாரிட்டி பேசிஸில் உணவு, உடை, இப்போ வந்து கல்விக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் தரணும், சரியா? அந்த மாதிரி மூணு இதுக்கும் வந்து ஃபர்ஸ்ட் பேஸ் இது பண்ணணும். நீங்கள் வந்து அந்த ஆடம்பர செலவெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிடணும். இதில் வந்து அந்த டூர் போகிறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எக்கனாமி வந்து பேஸ் பண்ணி பண்ணணும். அதாவது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எல்லா நேரமும் நீங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு தான் கார் எடுத்துகிட்டு தான் போகணும்னு கிடையாது. பை வாக்கிங், நியர்பை இதில் வந்து வாக்கிங் போகலாம். இல்லைன்னா பஸ்ஸில் ஃப்ரம் டு கரெக்டாக எந்த இடத்துலேருந்து எந்த இடம் ஆரம்பிக்கிறோங்கிறத பிளான் பண்ணி அதில் பஸ்ஸில் போயிட்டு அங்கே இருந்து வாக்கிங், ட்ரெக்கிங் அந்த மாதிரி போனால் உடம்புக்கும் நல்லது, உங்களுக்கு வந்து உங்களோட பணமும் வந்து ரொம்ப மிச்சம் ஆகும். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கணும். நீங்கள் வீட்டில் இருந்தே செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லது, சரியா? நீங்கள் எந்த இது இது பண்ணி வயிறு வந்து அப்செட் ஆகாது, அந்த மாதிரிலாம் இருக்கிறனால ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து மாதம் ஒரு முறை க்ளோஸ் பை நியர்பை இதுக்கு வந்து ஒரு பிக்னிக் மாதிரி, அது ஒரு நீர்வீழ்ச்சியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு கடல் இருக்கிற இடமா இருக்கலாம், இல்லை ஒரு அருவி இருக்கிற மாதிரி ஆறு இருக்கிற மாதிரி பகுதியாக இருக்கலாம், இல்லை ஒரு சின்ன குன்று மாதிரி ஏறி இறங்குற மாதிரி கோவிலாக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்களே வந்து உங்களுடைய இதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த இது இதாக இருக்கும். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் எந்த அளவு வந்து அவங்கள வந்து வேறு வேறு இடங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காமிக்கிறீங்களோ அந்த இடத்த இடத்த பற்றின தகவல், அது வந்து என்ன மாதிரி ஏதாச்சும் உருவானது, வரலாறு எல்லாமே வந்து சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னும் வந்து எளிதாக வந்து மற்றதெல்லாம் கற்றுக்கணுங்கிற ஆசை வரும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணுங்க. அடுத்து வந்து கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுங்கிறதுல வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸ் பண்ண கற்றுக்கணுங்க. எந்த நேரமும் எட்ஜ் ஆஃப் the table சொல்லுவாங்க, அந்த மாதிரி எந்த நேரம் ஒரு டென்ஷனோட ஒரு அடுத்து என்ன பண்ண போறோம், அடுத்து என்ன பண்ண போறோம் அந்த ஒரு இதே இல்லாம you just plan பண்ணிக்கோங்க. மைக்ரோ பிளான் மாதிரி சரி, நல்ல மேக்ரோ பிளானிங்னாலும் சரி, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணிக்கோங்க உங்களுடைய டெய்லி ஷெடியூல். அது போக எக்ஸ்ட்ராவா வந்ததுன்னா அது என்ன மாதிரி இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிக்கோங்க, சரியா? காலையில எழுந்த உடனே காலை கடன்களை முடிச்சுட்டு காலையில எப்பயும் போல வேலைக்கு போறது, அந்த வேலை பண்ற இடத்துல இது பண்ணி முடிச்சுட்டு மதிய சாப்பாடு, சாப்பாடுக்கு கரெக்டா பிளான் பண்ணுங்க. காலையிலவே நல்லா சாப்பிடுங்க, மதியம் மீடியமா சாப்பிடுங்க, நைட்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈவினிங் வேணா இது பண்ணிக்கலாம். உங்க உணவுல வந்து கண்டிப்பா வந்து ஒரு கீரை இருக்கணும், ஒரு பயிர் இருக்கணும். பயிர்ல வந்து ரொம்ப காமன் வந்து பாசி பயிர் தாங்க ரொம்ப நல்லது. அது போக அடுத்து வர்றது வந்து உளுந்து, அப்புறம் சுண்டல் பயிர். இந்த மூணு பயிரும் வந்து ஆல்டர்னேட்டா நீங்க இது பண்ணிக்கலாம். இல்ல தட்டம்பயிர் வந்து தேவைப்படும் போது அப்பப்போ வந்து சேர்த்துக்கிடலாம். காணம், தட்டை இதெல்லாம் வந்து தட்டம்பயிரெல்லாம் வந்து அப்பப்போ சேர்த்துக்கலாம். இது வந்து எல்லா நேரமும் நீங்க சேர்க்கணும்னு தேவையில்லை. அதே மாதிரி அப்பப்போ கிடைக்கிற சீசனல் பழங்கள், பழங்கள் வந்து கண்டிப்பா நீங்க சேர்த்தே ஆகணுங்க. ஒரே ஒரு நோய்க்கு தவிர மற்ற எல்லா இதுக்குமே வந்து பழங்கள் இது விட்டிலிகோன்னு ஒரு நோய் சொல்லுவோம். அடுத்து வந்து சுகர் பேஷண்ட்டு சுகர் பேஷண்ட்டுமே வந்து இந்த மூணு இதை தான் தவிர்க்கணும். அதாவது மா, பலா, வாழை இந்த மூணு மட்டும் தொடக்கூடாது. மற்றெல்லாம் பாதி பாதி சாப்பிடலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம், அளவு குறைச்சி சாப்பிட்டுக்கணும். அவங்க பப்பாளி ரொம்பவே சாப்பிடலாங்க. பப்பாளி எவ்வளோ நாள் சாப்பிடலாம். மாதுளை, நவாப்பழம் அதெல்லாம் நல்லாவே சாப்பிடலாம். சீசனல் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கணும். அந்த மாதிரி பழங்கள் வந்து நிறைய சேர்க்க ஆரம்பிங்க. கிடைக்கிற கீரை வகைகள், காய்கறியில வந்து வெஜிடபிள் சூப்பு பண்ணி இது பண்ணுங்க. அப்புறம் வாரம் ஒரு முறை எலும்பு சூப்பு, டெய்லி ஒரு முட்டை, வளர்ற குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு முட்டை, இந்த மாதிரி பிளான் பண்ணி உங்களுடைய பட்ஜெட்டுக்குள்ளேயே நீங்க பிளான் பண்ணுங்க. அந்த மாதிரி கண்டிப்பா இது பண்ணி நீங்க வந்து ஆடம்பரத்தை விட ஆரோக்கியமாக வாழ கத்துக்கணும். இதை கத்துக்கிட்டாலே கண்டிப்பா வந்து உங்களோட மருத்துவ செலவே வந்து குறைஞ்சதுனாலே உங்களுக்கு வந்து அது ஒரு பட்ஜெட் வந்து கொஞ்சம் நல்லா இதாகும். சரியா? நீங்க உங்களுக்கு வர்ற பணத்துல நீங்க கரெக்டா இது பண்ணீங்கன்னா நிச்சயம் ஒரு கீரை கண்டிப்பா தினம் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. பயறு, பாசிப்பயிறு கொஞ்சமா இவ்வளவு இவ்வளவு தினம் குழந்தைக்கு இது பண்ற மாதிரி ஒண்ணு முளைக்கட்டி சாப்பிடலாம், இல்ல வேக வச்சு சாப்பிடலாம். அது எது உங்களுக்கு வந்து வசதி, எது உங்களுக்கு டைம் இது இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பா உழைக்கணுங்க. உழைப்பு இல்லைன்னா உடற்பயிற்சி, இந்த ரெண்டும் வந்து இருந்தே ஆகணும். உட்கார்ந்துகிட்டே டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே குறிச்சிக்கிட்டே இருந்தா அவங்களுடைய லைஃப்ல வந்து நிச்சயம் வந்து மருத்துவ செலவு அதிகமாக தான் செய்யும். கண்ணு வந்து கெடும். அதே சமயத்துல உட்காந்துட்டே இது பண்றதுனால ஒபிசிட்டி வர வாய்ப்பு இருக்கு. எல்லா மசில்ஸும் வந்து கொஞ்சம் ரொம்ப இதாகும். எல்லா மசில்ஸுமே நம்ம பவர் கொடுக்கணும்னா நம்ம வந்து அதை வந்து டியூன் பண்ணணும், exersise பண்ணணும். exersise பண்ணிட்டு நல்லா இது பண்ணாதான் அந்த ம மசிலுக்கு வந்து தன்னுடைய உடம்பே தாங்குற. அதுதான் காஃப் மசில்ஸ், கால்களுக்கு வந்து பலப்படுத்துறது அதுதான். நீங்க நடந்து நடந்து நடக்கிறதுனால உங்க காலு முட்டெல்லாம் முதல்ல தேயாது. ஃபர்ஸ்ட்லேருந்தே நடந்து பழகுனீங்கன்னா முட்டும் தேயாது, ஒன்றும் தேயாது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணி ஆகணும். இது வந்து பீரியாடிக்கலாக கரெக்டாக இந்த ஷெட்யூல் பேட்டர்னில் கரெக்டாக நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து மருத்துவரை அணுக வேண்டிய தேவைகள் வந்து ரொம்ப இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.